அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, வளம் தரும் நவராத்திரி 2025 ஏழாம் நாள் வழிபாடு எப்படி செய்வது என்பதை இந்த ஆடியோவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வருடம் நவராத்திரி ஒவ்வொரு நாளும் மிக எளிமையாக எப்படி வழிபாடு செய்யணும்னு தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஏழாம் நாள் வழிபாட்டை பார்ப்பதற்கு முன்பால் ஒரு தகவல். அன்பு சொந்தங்களே, அடியேன் 108 நாட்கள் தொடர்ந்து சிவ ருத்ராட்ச அபிஷேகங்கள் செய்து வருகின்றேன். அந்த 108வது நாள் அபிஷேகம் வருகின்ற 30ஆம் தேதியுடன் நிறைவடைகின்றது. இந்த ருத்ராட்ச பிரசாதம் உங்கள் குடும்பத்துக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ருத்ராட்ச பிரசாதம் உங்கள் வீட்டில் இருந்தால் சிவனருள் முழுமையாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். ஈசனருளால் உங்களது தலையெழுத்து நிச்சயமாக மாறும். வாங்க ஆடியோக்கு போகலாம். நவராத்திரி ஏழாம் நாள் நாம் சரஸ்வதி தேவியை வழிபடத் தொடங்குகின்றோம். ஏழாம் நாள் சரஸ்வதி தேவியை சாம்பவியாக, வாக்தேவியாக வணங்குகின்றோம். துர்க்கையில காலராத்திரி துர்க்கையை வணங்குகின்றோம். இந்த ஏழாம் நாள் வழிபாடு செய்யறதுனால என்ன நன்மை? உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு அறிவு ஏற்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் ஞாபகத்திறன், புத்தி கூர்மை அதிகரிக்கும். அற்புதமான வழிபாடு, தவறு விட்டுறாதீங்க. இந்த ஆடியோவின் இறுதியில பிள்ளைகளுக்காக ஒரு ஆலோசனை சொல்றேன், ஆடியோ முழுமையா கேளுங்க. நவராத்திரி ஏழாம் நாள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள் 28/9/2025. நேரம் மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 11:30 மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். நவராத்திரி ஏழாம் நாள் நாம் அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் பயன்படுத்த வேண்டிய மலர்கள் தாழம்பு, பாரிஜாதம், தும்ப இலைகள் மற்றும் வேறு எந்த வாசனை இலைகளையும் பயன்படுத்தலாம். ஏழாம் நாள் நாம் பயன்படுத்த வேண்டிய நிறம் இளம் சிகப்பு நிறம். ஏழாம் நாள் நாம் வைக்க வேண்டிய நைவேத்தியம் கொண்டை கடலை சுண்டல் மற்றும் எலுமிச்சை சாதம். ஏழாம் நாள் தீபம் 7 தீபங்கள் ஏற்ற வேண்டும் வடக்கு திசை நோக்கி. அந்த தீபங்கள் ஏற்றுவதற்கு நமது மந்திரசக்தி தீப எண்ணெயை பயன்படுத்துங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இந்த மாதம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட நெய் பிரசாதம் வழங்கப்படும். ஏழாம் நாள் நீங்கள் வைக்க வேண்டிய சிறப்பு பழம் பேரிச்சம்பழம். சுமங்கலி பெண்களை அழைப்பதாக இருந்தால் 3, 5, 7 என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை அழைக்கலாம். அவர்களுக்கு தாம்பூலமாக இளஞ்சிகப்பு நிற வஸ்திரம் மற்றும் வளையல் மற்றும் பேரிச்சம்பழங்களை தாம்பூலமாக தரலாம். கொலு வச்சிருக்கவங்க உங்க வீட்டில் காலை மாலை கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். மற்றவர்கள் ஒருவேளை வழிபாடு செய்தால் போதுமானது. ஏழாம் நாள் பூஜை அறையில் சங்கு வகையான கோலங்களை போட்டு வழிபாடு செய்யுங்கள். ஏழாம் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சாம்பவி தேவியே போற்றிவோம், ஓம் சாம்பவி தேவியே போற்றிவோம் அப்படின்னு 108 முறை சொல்லிட்டு அதன் பிறகு ஓம் நமோ காலராத்திரி தேவியே போற்றிவோம், ஓம் நமோ காலராத்திரி தேவியே போற்றிவோம் அப்படின்னு 48 முறை சொல்லி துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். இப்படி எளிமையாக ஏழாம் நாள் வழிபாடு செய்து குழந்தைகளின் நன்மைக்காகவும் பெரியவர்களின் நன்மைக்காகவும் பிரார்த்தனை வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஏழாம் நாள் சுமங்கலி பெண்கள் 11 பெண்களுக்கு உணவு தானம் செய்வதால் உங்கள் குடும்பத்திற்கு புத்தி கூர்மை அதிகரிக்கும். இந்த ஏழாம் நாள் உங்கள் குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு ஒரு சூட்சமம்.
அந்த சூட்சமத்தை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு தகவல். வருகின்ற தீபாவளி 20/10/2025 உங்க வீட்டில் லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து பூஜை செய்ய வேண்டும். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். எங்களிடம் இந்த வருடத்துக்குண்டான லக்ஷ்மி குபேர குடுவை வாங்கும் அத்துணை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து தீபாவளி அன்று அதிகாலை நேரத்தில் அற்புதமான சக்தி வாய்ந்த பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய குபேர உபாசனை வழங்கப்படும், எந்தவித கட்டணமும் இன்றி. இந்த லக்ஷ்மி குபேர குழுவை பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்க, தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க 7ஆம் நாள் பூஜையின் போது உங்கள் பிள்ளைகளுடைய நோட்டு புத்தகம் ஏதாவது ஒன்றை எடுத்து அந்த பூஜையில் வைத்து அந்த புத்தகத்துக்கு சிகப்பு நிற மலர்கள் போட்டு அர்ச்சனை செய்து சந்தன குங்கும பொட்டு இட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு தூபதீபம் காட்டணும். தூபதீபம் காட்டிட்டு அதன் பிறகு அந்த புத்தகத்தை எடுத்து பிள்ளைகளுக்கு கொடுத்துடலாம். நீங்கள் பூஜையில் வச்சுட்டு மறுநாள் தான் எடுக்கணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வச்சு பூஜை பண்ணிட்டு பிள்ளைகளையும் நின்று சாமி கும்பிட சொல்லுங்கள். கும்பிட்டுட்டு அதன் பிறகு அந்த புத்தகத்தை எடுத்து நீங்கள் அவங்க பயன்படுத்திக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய யோகம் சரஸ்வதி தேவியின் அருளால் உங்கள் குழந்தைகளுக்கு ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.